ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை உள்ள வசனங்களிலிருந்து சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குருடர் குருடருக்கு வழிகாட்டினால் இருவரும் சேர்ந்து குழியில் விழுவார்கள் அல்லவா? இன்றைக்கு அருமையான ஒரு வார்த்தை. இன்றைக்கு யார் பின்னால் நாம் போய் கொண்டிருக்கிறோம்? யாருடைய வழிகாட்டுதலின் பேரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நாமெல்லாம் மனுஷங்களுடைய வழிகாட்டுதல். எரேமியா பதினேழு ஐந்திலே ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பவரும் வலுவற்றவரில் தம் வலிமையை காண்பவரும் சபிக்கப்படுவர். இன்னைக்கு மனுஷங்க சொல்றதை கேட்டு மனுஷங்களை நம்பி மனுஷங்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனுஷங்களுக்கே ஒன்றும் தெரியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷனுக்கு என்ன தெரியும்? ஒருவேளை அவனுக்கு அறிவியலை பற்றி தெரியலாம், உடலை பற்றி தெரியலாம், சைக்காலஜி உள்ளத்தை பற்றி தெரியலாம். ஆனால் வாழ்க்கை என்பதை பற்றி யாருக்கு உண்மையாக தெரியும்? எல்லாவற்றையும் மனிதர்களால் அறிய முடியாது. மனிதர்கள் வந்து ஒரு வரையறைக்கு உட்பட்டவர்கள். அதுக்கு மேலே அவங்களால அது அதுக்கு மேலே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாம் அறிந்தவர் கடவுள். அதனால்தான் திருப்பாடல் முப்பத்தி ஏழு ஐந்திலே நாம் படிக்கிறோம், உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவரையே நம்பியிரு, அவரே உன் பெயரில் செயலாற்றுவார். இப்ப கடவுள் சொல்றபடி நடக்கணும், கடவுள் வழிகாட்டுதலின்படி நடக்கணும். இன்றைக்கு நாம் கடவுளுடைய வழிகாட்டுதலை நாம் விரும்புவதில்லை. ஏதோ உலகம் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அப்படி இருக்கு, அவங்க அனுபவம் மிக்க ஆட்கள், அதனால் அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் என்னதான் அனுபவமிக்க வந்தாலும் அவங்களுடைய அறிவு அறிவு அரைகுறையானது. ஆக குருடர், அவங்களுக்கு தெரியாது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கடவுள் சார்ந்த விஷயங்களிலும் சரி, உலகு சார்ந்த விஷயங்களிலும் சரி, கடவுள் சார்ந்த விஷயங்களிலும் சரி, மக்கள் யார் பின்னால் போய் கொண்டிருக்கிறார்கள்? மக்களை ஏமாத்துறவங்க பின்னாடி தான் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகத்திலையும் சரி, உலக காரியங்களையும் சரி. இன்றைக்கு வழிகாட்டுபவர்கள் நிறைய பேர் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை என்றைக்கு நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம்? கடவுள் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துவார். ஆக தூய ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி நடந்தால் மட்டுமே நாம் சரியான இலக்கை அடைய முடியும், சரியான வாழ்க்கையை வாழ முடியும். இன்றைக்கு நாம் தூய ஆவியை குறித்து எப்படியெல்லாம் நாம் யோசிக்கிறோம்? தூய ஆவியை பற்றி அறிய விரும்புகிறோமா? தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கிறோமா?
இன்றைக்கு தூய ஆவியாரை பெற்றுக்கொண்ட ஒரு சிலர் என்ன நினைக்கிறோம்? அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தால், அந்நிய பாஷைகளில் நாம் பேசினால் கடவுள் நம்மோடு, ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்று நினைத்துக் கொள்கிறோம். அப்படி அல்ல. உண்மையை பேச வேண்டும், உண்மையை வாழ வேண்டும், உண்மையை நம்ப வேண்டும். ஆக அன்புக்குரியவர்கள், இவர்கள்தான் தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். ஆக உண்மையின் வழி நடப்பவர்களே தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். உண்மையை பேசுபவர்களே தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். உண்மையை நம்புகிறவர்களே தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள். ஆக உண்மையை தூய ஆவியால் நிரப்பப்பட்டால் மட்டுமே சரியான வழியில் நாம் நடக்க முடியும். இரண்டாவது, நாம் இன்றைக்கு நற்செய்தியின் அடுத்த பகுதியிலே நாம் அடுத்தவர்களை குறை சொல்லுகிறோம். அருமையான ஒரு உவமை இயேசு சொல்லுகிறார். உன் கண்ணில் இருக்கிற விட்டத்தை முதலில் எடுத்து எறி, பின்பு அடுத்தவர் கண்களில் இருக்கிற தூசி தெளிவாக தெரியும் என்று சொல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நமக்கே ஒன்றும் தெரியாது, நாம் எப்படி மற்றவங்களை குறை சொல்லலாம்? நமக்கு எல்லாம் தெரிஞ்சால் நம்ம சொல்லலாம். எல்லாம் தெரிஞ்சவர் கடவுள். அவரே யாரையும் குறை சொல்லலை, யாருக்கும் தீர்ப்பிடலை. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் குறை எதெடுத்தாலும் யாரை வேணாலும் நம்ம குறை சொல்லிடுறோம். அது மிகவும் எளிதாக பேசி விடுகிறோம். அதுவா, அது சரியில்லை, அது இப்படி, இது இப்படி என்று. அன்புக்குரியவர்களே, நம்மிடத்திலே ஆயிரம் குறைகளை வைத்து கொண்டு அடுத்தவர் இருக்கிற சிறு குறையை நாம் பற்றி பேசுவது கடவுளுக்கு எதிரானது. அதைத்தான் சொல்லுகிறார். உங்கள் கண்ணில் இருக்கிற விட்டத்தை முதலில் எடுத்து எறியுங்கள், பின்பு அடுத்தவர் கண்களில் இருக்கிற துரும்பு தெளிவாக தெரியும், தூசி தெளிவாக தெரியும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட இறைவார்த்தையானது அவ்வளவு அருமையான ஒரு இறைவார்த்தை. இந்த இரண்டு காரியங்கள், ஒன்று தூய ஆவியாரின் வழிகாட்டுதலால் நாம் நடக்க வேண்டும். அப்படி தூய ஆவியாரின் வழிகாட்டுதலால் நடக்கிற எவரும் அடுத்தவர்களை குறை சொல்ல மாட்டார்கள், அடுத்தவர்களிடம் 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 குறை காண மாட்டார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, மனம் மாறுங்கள், தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், தூய ஆவியின் வழிகாட்டுதலின்படி நடங்கள். நீங்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டீர்கள், நிறைகளை மட்டும் பார்ப்பீர்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.